என்று பெயர். இன்னொரு பேர் என்ன பேருங்க?
தலை.
தலை அப்படின்னு பேர். அப்ப தலை அப்படின்னா இது இங்க நமக்கு இன்னொன்னு வந்திருக்கணுமே சிந்தனைக்கு. தலை தடம் பனை அப்படின்னு எழுதுறாரு. அப்ப அந்த தலை அப்படின்னா என்ன? ஆணவம்னு பொருளுங்க. ஆணவம். நம்ம இப்ப இறை வழிபாட்டுக்கு போகாம நம்மளை எது தடுக்குது?
ஆணவம்.
அறியாமை என்கின்ற ஆணவம்.
ஆணவம்.
இந்த நீர் அடுத்த வயலுக்கு போகாம எது தடுக்குது?
நீர்.
தலை என்கின்ற அந்த வரப்பு தடுக்குது. அதற்கு தலை என்று பெயர். அதேதான் இங்க ஆணவத்திற்கும் பெயர். எது? இது இறைவனை போய் அடையாமல் நம்மை தடுத்து நிறுத்தும். எது? யான் எனது என்கின்ற முனைப்பு, அறியாமை என்கின்ற ஆணவம். இது அவ்வளவு சர்வசாதாரணமா நம்ம விட்டு போயிடாது. ஞானிகள் ஆயிட்டோம்னு நினைப்போம், அங்கேயும் சாமி வச்சிருப்பார், ஒரு ஆணவத்தை கொடுத்திருப்பார். நான் ஆசிரியர், நீ மாணவன் அப்படிங்கிற.